Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம காவேரி அடுத்த நாள் கான்ட்ராக்ட் முடிய போகுது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அதே நேரத்தில் விஜய் அந்த வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதே வந்து காவேரிக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்குது. ஃபோன் பண்ணி வர அடிக்கடி பேசுகிறாரு, ஆஃபீஸ்க்கு வர சொல்லி கூப்பிடுறாரு அப்படின்னு. வர சொன்னாருன்னு போயிட்டினா உன்னை டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட வச்சிருவாரு, இப்படி தான் கூப்பிடுவாரு அப்படின்லாம் ராகினி வேற ஒரு பக்கம் ஏற்றி விட, அதெல்லாம் எனக்கு தெரியும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. இதுக்கு மேலேயும் சரியாக வராது அப்படின்ட்டு அங்கே நான் வேற ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன், நீ கவலைப்படாதுன்னு பசுபதி ராகினி கிட்ட சொல்ல, நம்ம காவேரி ஆஃபீஸ்க்குள்ளே போக போக அந்த லாயர் நின்றுட்டுருக்காரு. எப்படியாவது காவேரியை பேசி வெளியே அனுப்பணும், அவள் உள்ளே போகக்கூடாது, விஜயை மீட் பண்ணக்கூடாது, அந்த சர்ப்ரைஸ் அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார் பணம் கொடுத்து. ஸோ அந்த லாயர் பார்த்தீங்கன்னா அப்போ விஜய் பக்கம் இருந்து பசுபதி பக்கம் சாஞ்சிட்டாரு. பணத்தை வாங்கிக்கிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க, டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறதுக்காக தான் மேம் உங்களை வர சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி திரும்பி வர்றதில்ல, விஜய் கிட்ட நேரடியாக போய் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது விஜய் தலையில் சத்தியம் பண்ணுறாங்க, இதுதான் விஷயம், இதுக்காக தான் நான் உன்னை வர சொன்னேன், யார் உங்ககிட்ட அப்படி சொன்னது என்னவோ. காவேரி ஓப்பனாக வந்து லாயரை பற்றி சொல்லி விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.